Taste Daily.
AIADMK Thirumavalavan அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைக்கு அதிகபட்சம் வந்து செவி சாய்க்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது சீட்டு வரைக்கும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொடுப்பதற்கு அதிமுக ரெடியா இருக்கு. இன்னும் கூடுதலாக அதிமுகவினுடைய ராஜ்யசபா எம்பிக்கள்டையும் ரகசியமாக டெல்லியில பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்ற தகவல்கள்லாம் கசிஞ்சுக்கிட்டே வருது. அதிமுக பக்கம் அவர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திருமாவளவனுடைய இந்த கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாடு என்பதை பத்து வருஷத்துக்கு முந்தி வந்திருக்கு. எத்தனை வருஷத்துக்கு முந்தி? பத்து வருடங்களுக்கு முன்பு வந்திருந்தா இன்னைக்கு திருமாவளவன் கள்ளச்சாராயம் தலித் மக்கள் தான், டாஸ்மார்க்கும் தலித் மக்கள் தான். இந்த தலித் மக்கள் தான் டாஸ்மார்க்கினுடைய நிரந்தர வாடிக்கையாளர்கள். பகல்ல கொடி பறக்குது, இரவுல கொடி கம்பத்தையே காணோம். திமுக ஆதிக்க சாதி கழட்டிட்டு போயிட்டான். காவல்துறை ஒத்துழைப்போடு கழட்டிட்டு போயிட்டான். மீண்டும் அந்த அறுபத்தி ரெண்டு அடி கொடி கம்பம் ஏத்துறோன்னு சிறுத்தை பூரா திரண்டு வர்றான். வந்தா காவல்துறை பிடிச்சி அரெஸ்ட் பண்றான். ஆளூர் ஷானவாஸ் போய் எஸ்பிட்ட பேசி ஐஜிட்ட பேசி எல்லாத்தையும் பேசி ரிலீஸ் பண்றாரு. இது எதுக்கு இந்த கூட்டணி கட்சி தேவையா? இது கூட்டணி தேவையா?
முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை அதிகாரிகளே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுக்குறாரு திருமாவளவன்.
உண்மை அதுதானே? சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பழி பாவங்களை பூரா தூக்கி சமைக்கிற மூட்டையா போச்சு. ஈழ பிரச்சனை இருந்து காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுமே யார் சுமப்பது? யார்? சிறுத்தை. விஜய் பேசுகிற தமிழ் தேசிய அரசியலை விட நூறு மடங்கு பேசக்கூடியவர் திருமா இல்லையா? விஜய்க்கு அரசியல் தெரியுமா? திருமாவுக்கு அரசியல் தெரியுமானா திருமா கள போரா சேரியிலிருந்து வந்த சேரி தலைவன்.
அரசியலில் ஊறி திளைத்தவர்.
ஆ ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய யாரும் இல்லை. போறான், வெயில நிக்கிறான், கியூல நிக்கிறான், மை வைக்கிறான், எல்லா விஜய் எங்க போய் போடுறான்? நோட்டாவுக்கு போடுறான். அப்ப யாரையுமே பிடிக்கல, எல்லாம் சோட்டாவா இருக்கான், அதனால அவன் நோட்டாவுக்கு போடுறான். தமிழ்நாட்டில் பிரபல பத்திரிகை என்ன எழுதுறான்னா, துணை முதலமைச்சரை தர்றாங்களாம்.
ஆமா,
துணை முதலமைச்சரை திரும்ப கொடுக்க போறாங்க. ஒரு பத்திரிகை எழுது, முதல் பக்கத்தில் எழுது. அப்போ ஆ அந்த அளவுக்கு இப்ப யாரு தேவை வந்திருக்கா இல்லையா?
ஹெட்லைன் நியூஸ்.
வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு சக்தி இருக்கு. ஒன்னு முஸ்லீம் சக்தி, இன்னொன்னு தலித். ரெண்டு சக்தி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கும். ரெண்டுமே பிரிச்சு கிடக்கு, ரெண்டுமே சுக்குநூறா கிடக்கு. udhyanithi இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞரணி பொறுப்பாளர்களுக்கு பூரா வகுப்படுக்கிறார். சென்னையில் வகுப்படுத்திட்டு இருபத்தி ஆறு தேர்தலை தனியாக சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டாலும் ஏற்படும், அது தயாரா இருக்குங்கிறார்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வரக்கூடிய ரெண்டாம் தேதி, அக்டோபர் ரெண்டாம் தேதி போதை மற்றும் மதுவுக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாட்டுக்கு அதிமுகவாக இருந்தாலும் கூட தாராளமாக பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொன்னதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல அரசியல்ல அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தொடர்ந்து இது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே வந்து அவர் அடுத்த கட்டமாக கூட்டணி மாறுவதற்கான ஒரு அச்சாரத்தை இடுகிறார் அப்படின்ற மாதிரியான பார்வை வைக்கப்படுது. முதற்கட்டமா இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க? அதிமுகவை அழைத்ததன் பின்னணி என்ன?
இல்லை, இது அதிமுகவை அழைத்தது என்பதை தாண்டி நீங்கள் மரக்காணத்தில் கள்ளச்சாராயத்தால் மரணமடைந்தவன் யாருன்னு பார்த்தா தலித் மக்களும் மீனவர்களும் தான். கள்ளக்குறிச்சியில் ஐம்பது பேர் மரணமடைந்தார்கள். ஐம்பது பேர் இன்னைக்கு நடைபணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஐம்பது பேருக்கும் குழி வெட்டுவதற்கு கூட ஆள் இல்லை, அழுவதற்கு கூட ஆள் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், எதிர்த்த வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், மச்சானும் செத்து போயிட்டான், மாமனும். அது ஒரு வீதியே அந்த கள்ளச்சாரா ஒரு சாவுக்கு வந்து அத்தனை பேரும் செத்து போயிட்டான். யார் அவர்கள்னு பார்த்தா உழைக்கிற தலித் மக்கள். கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவன் மேல் சாதி, குடிக்கிறவன் கீழ் சாதி. கீழ் சாதி போய் சாராயம் காய்ச்ச முடியுமா? கல்வராய மலையில ஐந்து மாவட்டங்களுக்கான கள்ளச்சாராயம் உற்பத்தி ஆகிற இடம் தான் அந்த கல்வராயன் மலை. எங்க திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் வரைக்கும் போகுது, இந்த பக்கம் பாண்டிச்சேரி வரைக்கும் ஐந்து மாவட்டங்களுக்கு உதயசூரியன் இப்போ எம்எல்ஏ இருக்கார்ல, அவரே கள்ளச்சாராய காய்ச்சுகிற ஒரு நபர் தான்.
கள்ளக்குறிச்சி.
கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவன் மேல் சாதி, குடிக்கிறவன் கீழ் சாதி, சாகிறவன் கீழ் சாதி. அப்போ இந்த கீழ் சாதி அரசியல் தான் தலித் அரசியல். அப்போ தலித் அரசியலை பண்ணக்கூடிய ஆள் யாரு? திருமாவளவன் தான். அப்போ தானாடா விட்டாலும் சதையாடுன்னு சொல்லுவான்.
தன் சாதியார்
அப்போ நீங்க தர்மபுரியில சாவறவன் யாரு? தலித் மக்கள். கிருஷ்ணகிரியில சாவறது யாரு? தலித் மக்கள். எங்க பாரு நீங்க முப்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த எத்தனால் மெத்தனால் இதை குடிக்கிறவன் யாரு? தலித் மக்கள். இதை அப்படியே நிறுத்திட்டு டாஸ்மார்க் போங்க. ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கடை இருக்கு திமுக ஆட்சிக்கு வந்த புதுசு. ஐநூறு கடை மட்டும் குறைச்சிருக்காங்க. எவ்வளவு?
ஐநூறு
ஐநூறு கடை. இப்போ நாலாயிரத்தி சில்லற கடை இருக்கு. இந்த கடையில இரண்டாம் கட்டம் போய் கடையில் போய் பாருங்க. லுங்கி கட்டினவன், தலப்பா கட்டினவன், தலையில என்ன வைக்காதவன், அப்படியே உழைக்கிறவன் அப்படியே நூற்றம்பது ரூபா எடுத்து எங்க வர்றான்? டாஸ்மாக்குக்கு வர்றான். இந்த டாஸ்மாக்கு இரண்டாம் கட்ட ஆளு வந்து குடிக்கிறான். அப்போ இவனுடைய உயிரும் தலித் உயிர் தான். அப்போ திருமாவளவனுடைய இந்த கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாடு என்பதை பத்து வருஷம் முந்தி வந்திருக்கும். எத்தனை வருஷம் முந்தி? பத்து வருடங்களுக்கு முன்பு வந்திருந்தா இன்னைக்கு திருமாவளவன் ஒரு தமிழ் தேசிய தலைவனாக மாறி இருக்க முடியும். சீமானுக்கு வந்த ஒன்பது சதவீத வாக்கு யாருக்கு வந்திருக்கும்?
திரும்ப
திருமாவுக்கு வந்திருக்கும். பெண்களுடைய வாக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து சதவீத வாக்கு யாருக்கு வந்திருக்கும்? இப்போ இல்லை, எல்லா கட்சியும் சாராய வியாபாரிகிட்ட காசு வாங்கி தான் கட்சி நடத்துறான். டாஸ்மாக்கு வியாபாரம் தான். இப்போ ஜெகத் ரட்சகன் ரெண்டு சாராய ஆலை நடத்துறாரு. அக்காடு டிஸ்டிலரிஸு ரெண்டு சாராய ஆலை, டிஆர் பாலூர் சாராய ஆலை நடத்துறாரு. டிஎன் ஜெயமுருகன் எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் யாருது? உளியின் ஓசை. யாரு ஓசை? உளியின் ஓசை பட தயாரிப்பாளர் தான் ஜெயமுருகன். அவரு திமுக. கால்ஸ் திமுக. இப்படி திமுக பாதி சாராய ஃபேக்டரி நடத்துறான். இந்த பக்கம் மிடாஸ் கோல்டு. யாரு? மிடாஸ் குடி, எதை? கோல்டு, தங்க தண்ணி அதுக்கு பேர். சசிகலா வச்சிருக்கிற சாராய ஆலை. இப்படி இரண்டு திராவிட இயக்கங்களுடைய வேட்டைக்காடு யாருன்னு கேட்டா அந்த அப்பாவி தலித் மக்கள் தான். கள்ளச்சாராயம் தலித் மக்கள் தான், டாஸ்மார்க்கும் தலித் மக்கள் தான். இந்த தலித் மக்கள் தான் டாஸ்மார்க்கினுடைய நிரந்தர வாடிக்கையாளர்கள். இப்போ அண்ணாச்சி
இல்ல, மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் பெரும்பாலானவர்கள் குடிக்க தானே செய்யறாங்க.
இல்ல
அது குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் பிராண்ட் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலித்து மக்கள் ஏறக்குறைய ஒரு பத்து சதவீதம் நேரடியாக கடைக்கு போகக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கான். மற்ற சமூகம் எங்கே போகிறான்? எலைட்டுக்கு போயிடறான். இல்லை வாங்கி கொண்டு போய் வச்சு எங்கே எங்கே குடிக்கிறான்? நீங்கள் ஒரு பத்து வசதியானவன் உட்கார்ந்து குடிச்சான்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பார்ட்டி.
பார்ட்டி.
அதில் சிக்கன் மக்கன் எறா சுறா புறா ஊர்வன பரப்பன நடப்பன எல்லாம் இருக்கும். இவன் ஊறுகாய் வாங்கி நக்கிட்டு தானே போகிறான். அப்போ இவன் இவனுடைய குடல் குண்டாமணியில் என்ன ஆகும்? ஆ நேரடியாக வெள்ளச்சீலை கட்டுற பொம்பளைங்களை பாருங்க, கிராமங்களில் அதிகமாக தலித் மக்கள் தான் இருப்பாங்க. அப்போ இதற்காக பொறுத்து பொறுத்து பார்த்த திருமாவளவன் நீங்கள் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ரொம்ப லேட்டாக வந்து சேர்ந்துருக்கார் கள்ளக்குறிச்சிக்கு. கள்ளக்குறிச்சி எப்போ வந்து சேர்ந்துருக்கணும்? பல வருடங்களுக்கு முன்பு வந்திருக்கணும்.
முன்னாடியே வந்துருக்கணும்.
ஆ அது இப்போவாவது நீங்கள் விழிப்புணர்வு வந்தது, இப்போவாவது போராடக்கூடிய அந்த உணர்வு வந்தது. இதை ஆக்கபூர்வமாக எடுத்துக்கோ. அவர் அனைத்து கட்சியும் கூப்பிடுறாரு.
இல்ல, இப்ப இதுல இந்த போராட்டம் அப்படிங்கிறது திடீர்னு அறிவிச்சு இந்த போராட்டத்தை இந்த மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு பின்னாடி இந்த அரசினுடைய இந்த அரசினுடைய கொள்கைக்கு எதிராக தான் இந்த மாநாடு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுதுல்ல. அப்போ ஒரு கூட்டணியில இருந்துட்டு ஒரு கூட்டணி கட்சி ஆட்சிக்கு எதிராக இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வேலையிடம் பாயிண்டா தானே பார்க்கப்படுது.
இந்த வேல்யூவான பாயிண்டை எப்படி பார்க்கணும்னா, இவருக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. அறுபத்தி ரெண்டு அடி கொடிமரம் நட்டுவதற்கு நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் கொடி கம்பத்தை கட்டிட்டான். கொடி ஏற்றியாச்சு. பகல்ல கொடி பறக்குது, இரவுல கொடி கம்பத்தையே காணோம். ஆதிக்க சாதி திமுக ஆதிக்க சாதி கட்டிட்டு போயிட்டான். காவல்துறை ஒத்துழைப்போடு கட்டிட்டு போயிட்டான். மீண்டும் அந்த அறுபத்தி ரெண்டு அடி அந்த தலைவனுடைய பிறந்த நாளுக்கு அறுபத்தி ரெண்டு அடி கொடி கம்பம் ஏற்றுறோன்னு சிறுத்தை பூரா திரண்டு வர்றான். வந்தா காவல்துறை பிடிச்சி அரெஸ்ட் பண்றான். ஆளூர் ஷானவாஸ் போய் எஸ்பிகிட்ட பேசி ஐஜிட்ட பேசி எல்லாத்தையும் பேசி ரிலீஸ் பண்றாரு. இது எதுக்கு இந்த கூட்டணி கட்சி தேவையா? இது கூட்டணி தேவையா?
நேற்று கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை அதிகாரிகளே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுக்குறாரு திருமாவளவன்.
உண்மை அதுதானே? நீங்க இன்னைக்கு வரைக்கும் வேங்க வயல்ல யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சாச்சா? எங்க பாரு தலித் மக்கள் தாங்க பாதிக்கப்படுறான். குடிதண்ணியில மலம் கலக்கிற அளவுக்கு இன்னும் தலித் மக்களுடைய வாழ்க்கை முன்னேறவே இல்லை. கள்ளக்குறிச்சியில முப்பது ரூபா ஐம்பது ரூபா பாக்கெட் சாராயம் குடிக்கிறான். இங்க அமைப்பாக இருந்த அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம் ஏற்ற முடியல. நீங்க இந்த பக்கம் சின்ன சேலம் பல மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தை கொடிய சேரிக்குள்ளேயே வச்சுக்கோங்கிறான், பொது இடத்துக்கு வராதீங்கிறான். யாரு? திமுக இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள். அப்போ என்ன கூட்டணி இது? விடுதலை சிறுத்தையுடைய நாலு சதவீத வாக்கு நீங்க தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள்ல திமுக போயிருக்கு. போயிருக்கா போலியா? ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு போயிருக்கு. ஆனா கொடியேற்ற முடியல. கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூடத்தில் ஸ்ரீமதி பாதிக்கப்பட்ட வழக்குல அரசு என்ன சொல்லுது? தற்கொலைங்குது. பாதிக்கப்பட்ட குடும்பம் பூரா தற்கொலை கொலைங்குது. கொலையா தற்கொலையா? அரசு ஒரு முடிவுக்கு இன்றைக்கு வரைக்கும் வர முடியல. மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் போய் அதை இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்றாரு. பள்ளிக்கூடம் ரவிக்குமாருடைய ஆட்கள் கடத்திட்டு போறான். நடந்ததா இல்லையா? அப்ப இதெல்லாம் திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்கள். ஸ்ரீமதி வழக்கு மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு என்னங்கிறாரு? கொலைங்கிறாரு. மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் கொலைங்கிறாரு. ஒரு பாடியை இரண்டு முறை மூணு முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய தேவை எதுக்கு வந்தது? சங்கர சுப்பு சொல்றாரு. இதை மீறி அரசு என்ன சொல்லுது? இல்ல இல்ல இது தற்கொலை. இப்படி நிறைய முரண்பாடுகள். அந்த பள்ளிக்கூடத்தை ரவிக்குமார் ஒரு ஆர்எஸ்எஸ் சாகா நடத்துகிற ஆளு. தலித் மாணவர் இளைஞர்கள்லாம் போய் போராடுறான். ஜெயிலுக்கு போகிற பூரா தலித். ஆக மொத்தம் தலித்துக்களுக்கு இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்னு அதனுடைய தலைவர் திருமா நினைக்கிறார். அப்போ அவருடைய அரசியல் ஸ்டாண்டு திமுகவை தாண்டி போக வேண்டிய தேவை இருக்கு. இப்ப மது ஒழிப்பு மாநாட்டின் மூலம் அனைத்து கட்சியும் கூப்பிடுறாரு. அதுல அதிமுக கூப்பிடுறாரு, திமுகவை கூப்பிடுறாரு, கம்யூனிஸ்டுகளை கூப்பிடுறாரு, மதிமுகவை கூப்பிடுறாரு, எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. பாமக, பாஜக ஆ மது ஒழிக்க வேண்டிய தேவை எல்லாத்துக்கும் இருக்கு, வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அவர்களை தவிர இல்ல, எல்லாருக்கும் மதுவை ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை பிரதானமாச்சு அவர் போராட்டமோ அல்லது மாநாடோ நடத்தாலும் கூட இங்க அரசு அப்படின்றது இப்போது ஆளுங்கட்சி அவங்களுடைய கூட்டணி கட்சி தான் இருக்குது. இப்போ இது ஒரு வலிமையான போராட்டத்தின் மூலமா இல்லை எதிர்ப்பின் மூலமா அதை பதிவு செய்யாம ஒரு அடையாள மாநாடு மாதிரி நடத்துற மாதிரி தெரியுது.
இல்லை, இப்போ திமுகவினுடைய அரசு விடுதலை சிறுத்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யல, விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டத்தை அங்கீகரிக்கல, விடுதலை சிறுத்தைகளை மாற்று கட்சியை போல மாற்றான்தாய் மனப்பான்மையில நடத்துறாங்க. இவ்வளவு புகார் வருது. அப்போ முதலமைச்சரை தொடர்பு கொள்றார், முதலமைச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொள்றார், அதிகாரிகளை தொடர்பு கொள்றார், உளவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு, எந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டாலும் நேற்று சொன்ன பிரஸ் ரிலீஸ் தான். முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் அதிகாரிகள் இல்லை, முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகளே இல்லைங்கிறதா நிதர்சனம்.
இப்போ அதிகாரிகள் வந்து முதல்வர் அவர்களுடைய பேச்சை கேட்கல அப்படின்ற ஒரு பிரஸ் மீட் அப்படின்றது முதல்வருக்கு அப்ப அந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு வலிமை இல்லாம போயிட்டாரான்ற ஒரு கேள்வி சேர்ந்து வருது இல்ல?
இல்லை, அதுதான் ஒரு ஓப்பனாக சொல்கிறார். இப்போ நான் முதலமைச்சர்ட்டையும் கோரிக்கை வைக்கிறேன், முதலமைச்சர் என்னுடைய விஷயத்துக்கு அதிகாரிகளை பார்க்க சொல்கிறாரு. நான் அதிகாரிகளை போய் பார்க்குறேன். அதிகாரிகள் முதலமைச்சர் சொல்லியும் என் மீது கரிசன பார்வை பார்க்க மாட்டேங்கிறான். எங்கள் கட்சி ஆளுகளை பிடிச்சி உள்ளே போடுறான். குடிக்கம்பம் நட்ட முடியல, வேங்கை வயல் இல்லை, திரௌபதி அம்மன் கோயில் இல்லை, இப்படி பல இடங்களில் சிறுத்தைகள் பாதிக்கப்படுறான். திமுக ஜெயிப்பதற்கு சிறுத்தைகளுடைய வாக்கு வேணும். ஆனால் சிறுத்தைகள் பாதிக்கப்படுகிற பொழுது சிறுத்தைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் திமுக செய்யல. அதிகாரிகள் எங்களுக்கு எதிராக இருக்காங்கிறாரு. அப்போ கூட்டணி தர்மப்படி திமுகவை ஆதரிப்பதை விட்டுட்டு அவர் அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கு? அதிமுக தான். அப்போ அதிமுகவை நோக்கி போவதில் என்ன தப்பு இருக்கு? அதிமுகவை இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு கூ கூப்பிடுறாரு. இது அனைத்துக்கு, ஏன்னா அது அடுத்த அதிகாரம் யார்கிட்ட வரும்? திமுக அதிமுக மாறி மாறி தான் வரும். அப்போ அதிகார மாற்றம் நடக்கிற பொழுது அதிமுகவும் தேவை, திமுகவும் தேவை. இந்த ஸ்டாண்டு தான் இப்போ அவர் எடுத்திருக்கிற ஸ்டாண்டு. இதுக்கு அனைத்து கட்சியும் இப்போ க கத்துறாங்க. என்ன, திருமாவளவன் அணி மாறுகிறார், கூட்டணி மாறப்போகுது, கூட்டணி மாற்றத்துக்கு அச்சாரம் போட்டாரு, திட்டம் இப்படியா வருகிறது. அப்போ இந்த உரிமை திருமாவளவனுக்கு இருக்கா இல்லையா? சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பழி பாவங்களை பூரா தூக்கி சமைக்கிற மூட்டையா போச்சு. திமுக செய்கிற எல்லா தவறுகளும், ஈழ பிரச்சனையிலிருந்து காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுமே யார் சுமப்பது? யாரு? சிறுத்தை. தலித் இளைஞன் தான் தாங்கி பிடிக்கிறான். இது எத்தனை காலம்? இப்போ ஆர்எஸ்எஸ் சகா நடத்துவதற்கு பள்ளிவாசல் வழியாக ஊர்வலம் போவதற்கு நீங்கள் திருச்சி பெரம்பலூரில் ஒரு அனுமதி கேட்குறாங்க. அனுமதி கேட்கிற பொழுது அந்த அனுமதியை நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்குறாங்க. நீதிமன்றத்துக்கு அனுமதி வாங்குற பொழுது அதை எதிர்த்து அனுமதி மறுப்பதற்கு நீங்கள் வீரமணி யார்கிட்ட சொல்றாரு? திருமாவளவன் சொல்றாரு.
திருமாவளவன்
திமுக யார்கிட்ட சொல்லுது? திருமாவளவன். அப்போ வாக்கு வங்கி சிறுத்தைகள்.
அவர் தான் சமூக நல்லிணக்க பேரணின்னு சொல்லி ஒன்று போவோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சு ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு எதிராக செயல்படுத்துவோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணார்.
இந்த வேலை யாருடைய வேலை? திக வேலையா திமுக வேலையா? திமுக எப்ப தோன்றுச்சு? திக எப்ப தோன்றியது? சிறுத்தை எப்ப தோன்றியது? அப்போ சிறுத்தைகளை முன்னிறுத்தி ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக அரசியல் பண்ண வேண்டிய தேவை திமுகவுக்கும் திகவுக்கும் வந்துருச்சு. அவ்வளவு பலவீனமா போயிருச்சு. ஏன்? தலித் இளைஞர்கள் வந்து எதை வேணுமானாலும் சந்திப்பான், எதை வேண்டுமானாலும் சாதிப்பான். ஏன்னா அவனுக்கு தான் அடிப்படை உணர்ச்சி இருக்கு. அவன் தான் சமூகத்தில் அதிகமாக பாதிக்கப்படுறான். திமுகவும் திகவும் நீங்க சாதி அமைப்பா போச்சு. அப்போ திமுகவினுடைய வாக்கு வங்கிக்கும் அரசியல் பண்ணுவதற்கும் சமூக நீதி சித்தாந்தத்திற்கும் யார் தேவை? சிறுத்தை தேவை. ஆனால் சிறுத்தை பாதிக்கப்படுகிற பொழுது அதிகாரி சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். முதலமைச்சர் சொல்லியும் அவர் அது அவருடைய வெளிப்பாடு தான் அது. முதலமைச்சர் சொல்லியும் இவன் இவன் பாதிக்கப்படுகிற பொழுது அதிகாரிகளுக்கு ஆணையிட்டாலும் இவன் இந்த இந்த சிறுத்தை எப்படி பார்க்குறான்? சிறுத்தையாகவே பார்க்குறான். அவர்களை தமிழர்களாகவும் பார்ப்பதில்லை, மனிதர்களாகவும் பார்ப்பதில்லை, விடுதலை சிறுத்தை கட்சியாகவும் பார்ப்பதில்லை. எப்படி பார்க்குறான்? அடித்தட்டு மக்களை போல தான் பார்க்குறான். அதுதான் அவர் சொல்றார், முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் அதிகாரி இல்லை, அதிகாரிகள் நாங்கள் வேலை வாங்க முடியல, ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கிறோம் என்பது எங்களுக்கு மறந்து போச்சு. அப்போ எதுக்கு இந்த கூட்டணி கட்சியை தூக்கி சுமக்கணும்? அடுத்த வழியை பார்க்க வேண்டியதானே.
இப்ப இந்த மாநாடு அப்படின்றது இன்னொரு பார்வை வைக்கப்படுது இல்ல, திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்ட்டு. இன்னொன்னு இதுல வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பார்கெயின் பண்ணணும், இதுல ஒரு பேரம் பேசி அதிகமான சீட்டுகளை வாங்கணும், பிரதிநிதித்துவ அரசியல் நோக்கி அதை இன்னும் ஆழமாக முன்னெடுத்து போறதுக்கான ஒரு முயற்சியை திரும்ப மேற்கொள்றாரு அப்படின்ற பார்வை வைக்கப்படுது.
இல்லை, இப்போ எல்லாருடைய சந்தேகம் அதுதான். அரசியலில் எப்பவுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இருப்பது தான் அரசியல். ஆனால் திமுக அரசியல அவருக்கு எந்த விதமான நன்மையும் செய்யல. திமுக அரசியல் சிறுத்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூணு சீட்டு கேட்டார், கொடுக்கல. ரைட்டு, ரெண்டு சீட்டு தான், ரெண்டு சீட்டுக்கு மேலே சீட்டே இல்லைன்ட்டாங்க. ஒரு தொகுதியை எடுத்துட்டு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டார். நீங்க யார் வேட்பாளர் என்பதை முடிவு செய்ய வேண்டியது அந்த கட்சி தலைவர் இல்லையா? இல்லை சபரீசனா? இப்போ அர்ஜுன் ரெட்டியை சிறுத்தையில சேர்த்துட்டாரு. சரி, ஒரு பெரிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அவரு ஒரு பெரிய பொருளாதார பின்னணி உடையவர்.
ஆதவ் அர்ஜுன்
அவரை இது தலித் கட்சி இல்லையா, இதில் ரெட்டியும் இருக்காங்கன்னு காண்பிப்பதற்கு அவர் சேர்த்துட்டாரு. எம்பி சீட்டு தரேன்னு சொல்றாரு. பொது தொகுதி அவரால் வாங்க முடியலையே. ரெண்டு சீட்ல ஒன்று பொது தொகுதியாக கொடுன்னு கேட்குறாரு, அதுவும் கொடுக்கலையே. அப்போ விடுதலை சிறுத்தைகளில் யார் நிற்கணும்னு முடிவு பண்றது யார்? திமுக தலைமையா? இப்போ இந்த நெருடல் வருமா வராதா? ரவிக்குமார் நிற்கிறதா, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி நிற்கிறதான்னு முடிவு பண்ண வேண்டியது யாருங்க? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரா இல்லை திமுக தலைமையா? அப்போ அதுவும் அவருக்கு பெரிய தோல்வி.
இல்லப்பா நிச்சயமா. இப்போ கடந்த மூன்று தேர்தல்களையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் மூன்று முறை வந்து சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் மட்டுமே சொல்றேன், அதுலேயே மூன்று முறை பெரிய அளவுல திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணமாக தமிழ்நாட்டில் அமைஞ்ச அந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி தான். அதுக்கு திருமாவளவனுடைய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இப்போ அவருடைய அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் தேவை அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் வந்து கன்சிடர் பண்ணியிருப்பார்ல, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கணும்ல.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் udhyanithi இப்போ என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞரணி பொறுப்பாளர்களுக்கு பூரா வகுப்படுக்கிறார்.
ம்
சென்னையில் வகுப்படுத்திட்டு அவருக்கு ஒரு பெரிய விருந்து வைக்கிறார். வச்சுட்டு என்ன சொல்றாரு, இருபத்தி ஆறு தேர்தலை தனியாக சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டாலும் ஏற்படும், அது தயாரா இருக்குங்கிறார்.
ம்
அப்போ அவருக்கு கண்டிப்பா சிறுத்தை இங்க இருக்காது, வேலுமுருகன் இங்க இருக்க மாட்டாரு, கம்யூனிஸ்ட் இருக்காது. இந்த சிக்னல் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஏன்? இவர்கள் பூரா வெளியேற முடிவு செய்து விட்டார்கள். இதுதான் திமுக தலைமைக்கு கிடைச்ச சமிக்கை. இதன் அடிப்படையில தான் திருமாவளவன் என்ன முடிவு பண்றாரு, திமுக கூட்டணியை தூக்கி சுமந்தது போதும், இனிமேல் நமக்கு குறைந்தபட்சம் இப்ப ஆறு சீட்டு கொடுத்து நாலு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, பத்து சீட்டு யார் கொடுப்பா?
ம்
நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு யார் அஞ்சு சீட்டு கொடுப்பா, இல்லை நாலு சீட்டு கொடுப்பா? இந்த ரெண்டு சீட்டு பார்முலா இனிமே வேண்டாம்.
இனிமே டபுள் டிஜிட்ல தான் போகணும்.
ஆ இது இயற்கை தானே. கட்சி வளர்ந்துருச்சு, பானை பானை கிடைச்சிருச்சு, கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருச்சு.
ம் ம் கட்சி வளர்ந்துருச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் பார்ட்டி ஆயிடுச்சு.
ஆ அப்போ திமுகவினுடைய தோழமை கட்சியா தூக்கி சுமக்கிற கட்சியா இருக்க வேண்டாம். அதனால நம்ம அணி மாறுவதோ இல்லை இன்னொரு அணியை புதிதாக கட்டுவதோ, நீங்கள் திமுக அண்ணா திமுக எல்லாம் ஒரு அணியை கூட கட்டலாம். நீங்கள் மக்கள் நல கூட்டணி வந்ததுல ரெண்டாயிரத்தி பதினாலில் அதே போன்று ஒரு முயற்சியும் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக அவர் தயாராகிட்டார். அதனுடைய விளைப்பாடு தான் கள்ளக்குறிச்சியில் நடக்கிற மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஆமாம் எல்லாத்தையும் vijay சீமா கீமா பிஜேபி பாமக ரெண்டு பேரை தவிர எல்லாத்தையும் கூப்பிடுறாரு.
விஜய் அழைக்கிறார் இந்த பக்கம்.
ரெண்டு பேரும் இல்லாத ஒரு கூட்டணியை திருமாவே தலைமை தாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா இப்போ இவர் திமுக அதிமுக அல்லாத கூட்டணியை தலைமை தாங்கினால் இவருக்கு சீமானுக்கு முன்பே தமிழ் தேசிய அடையாளம் உடையவர், தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு அறிமுகமானவர், நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகளுக்கு பல முறை பறந்தவர், ஈழத்தமிழர்களுக்கு அறிமுகமானவர். ஈழத்தமிழ் அரசியல் தான் சீமானுடைய அடிநாதம் இல்லையா? இந்த அடிநாதத்தை திமுக அதிமுக மாறி மாறி போனதுனால தான் இந்த வாக்கை இழந்தார். ஆ திருமாவுக்கு இல்லையா நான் தான் தேசிய தலைவர் எங்கிட்ட தான் சொல்லி கட்சி ஆரம்பிக்க சொன்னார். சீமான் சொன்ன இதே அரசியலை சொன்னா ஒன்பது சதவீத வாக்கு யாருக்கு வந்துருக்கும்?
திரும்ப
திமுகவோட சேராம இருந்தா, அதிமுகவோட சேராம இருந்தா ஒன்பது சதவீத வாக்கு வந்துடும். இப்ப இருக்கிற நாலு அஞ்சை தாண்டி எவ்வளவு வந்திருக்கும்? ஒன்பது அஞ்சும் பதினாலு சதவீத வாக்கு வந்திருக்கும்.
பதினாறு.
அடுத்து இப்ப vijay vijay பேசுகிற தமிழ் தேசிய அரசியலை விட நூறு மடங்கு பேசக்கூடியவர் திருமா இல்லையா?
ஆ
விஜய்க்கு அரசியல் தெரியுமா, திருமாவுக்கு அரசியல் தெரியுமானா திருமா கள போராளி, சேரியிலிருந்து வந்த சேரி தலைவன்.
அரசியலில் ஊறி திளைத்தவர்.
ஆ விஜய்க்கு தலித் மக்களுடைய ரிசர்வேஷன் கேட்டால் சொல்ல தெரியுமா? தமிழ்நாட்டில் சாதி அமைப்புகள் எத்தனை சாதி அமைப்பு இருக்கு, எத்தனை ரிசர்வேஷன்ல எத்தனை இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு, பெரியார் எதை சொன்னார், அம்பேத்கர் எதை சொன்னார், ஜோதிபாய் புலே எதை சொன்னார், காமராஜர் எதை சொன்னார், கக்க இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. அப்போ விஜயினுடைய வாக்கு வங்கி திருமாக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ திமுக அதிமுகவை தூக்கி சுமக்க கூடாது.
ம் ம்
தூக்கி சீமா தூக்கி சுமக்கிறாரா? சீமானுடைய வாக்கு வங்கி எவ்வளவு?
கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் தாண்டிடுச்சு.
சீமா எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு? சிறுத்தை எப்ப கட்சி ஆரம்பிச்சது?
சீமா பன்னெண்டு ஆண்டுகள் தான் இருக்கும். இவருக்கு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்
ஆ அப்போ இலக்கை நோக்கி நகர்வதற்கு அறுபத்தி ரெண்டு வயசாயிருக்கு. யாருக்கு?
திருமாவளவன்.
திருமாவுக்கு அறுபத்தி ரெண்டு வயசாகி நாகப்பட்டினத்துல அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்ப நட முடியல ஆதிக்க சாதி எதிர்த்து எதுக்கு இந்த கூட்டணின்னு கேட்கிறேன். இதை தொண்டை நினைப்பான நினைக்க மாட்டானா? தொண்டனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சி மாநாடு. கள்ளக்குறிச்சி மாநாடு தொண்டனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான். அப்போ கூட்டணி அவர் தலைமையில் அமைந்தாலும் அமையலாம், இல்லை திமுகவை விட்டு வெளியேறினாலும் வெளியேறலாம். எங்க போவாருங்கிறது அது இறுதி முடிவு. ஆக இந்த கள்ளக்குறிச்சி மாநாடு பல செய்திகளை இந்த மக்களுக்கு இனிமேல் சொல்ல போகுது. பல செய்திகளை எதிர்பார்த்து காத்து கிடக்கிறான். திமுகவுக்கு நீங்க நேர் எதிராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு எதிரான கூட்டணி பூரா இங்கே சேரப்போகுது. vijay சேர போறாரு, சீமான் சேர போறாரு, கம்யூனிஸ்ட் சேர போகிறாங்க, முஸ்லீம்கள் சேர போகிறாங்க. இதெல்லாம் ஒரு மெகா கூட்டணியாக மாறினாலும் மாறுவதற்கு வாய்ப்பு
இப்போ நீங்க சொல்றது மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட மக்கள் நல கூட்டணியுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றத நம்ம கண்கூட பார்த்தோம். அப்படியான ஒரு ரிசல்ட் இப்போ வந்துருச்சுன்னா
இல்லைங்க. மக்கள் நல கூட்டணி உடையாமல் இருந்து இருந்திருந்தால் திமுக அதிமுக அது பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கும்.
ம்
ஆனால் vijayakanth என்ன பண்ணார்? அதை உடைத்து விட்டார். அதை உடையாமல் தொடர்ச்சியாக நீங்கள் அது ஆ மக்கள் அதிருப்தியை இருக்கத்தானே செய்யறான்.
அதுக்கு தேர்தலுக்கு பிறகும் கண்டினியூ பண்ணியிருந்தா சொல்றீங்க.
அதிமுக மேல அதிருப்தியான எங்க எதுக்கு ஓட்டு போடுறான்?
ம் திமுக ஓட்டு போடுறாங்க, திரும்ப மீண்டும் அண்ணா திமுக
திமுக மேல அதிருப்தி எங்க ஓட்டு போடுறான்? ஆ அப்ப இத ஓட்டு போடாத எத்தனை சதவீதம்? முப்பது சதவீதம். எழுபது சதவீதம் தாங்க ஓட்டு போடாது. முப்பது சதவீதம் இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய யாரும் இல்லை. அதனால நோட்டாவுக்கு போய் போடுறான். போறான், வெயில நிற்கிறான், கியூவில் நிற்கிறான், கையில் ப மை வைக்கிறான், எல்லா விஷயத்துக்கு எங்கே போய் போடுறான்?
நோட்டா
நோட்டாவுக்கு போடுறான். அப்போ யாரையுமே பிடிக்கல, எல்லாம் சோட்டாவாக இருக்கான், அதனால அவன் நோட்டாவுக்கு போடுறான். அப்போ இந்த வாக்கு ஏன் திருமாவுக்கு திரும்பக்கூடாது? ஆ விஜய்க்கு திரும்பணும்னு எதிர்பார்க்குறாங்க, சீமானுக்கு திரும்பணும்னு எதிர்பார்க்குறாங்க, ஏன் திருமாவுக்கு திரும்பக்கூடாது? திருமா செஞ்ச தப்பு என்ன? திமுகவை தூக்கி சுமந்தது தான். சீமான் தூக்கி சுமக்கலையே, திமுகவையும் தூக்கல, அதிமுகவையும் தூக்கல. அதனால தான் அவரை ஒன்பது சதவீதம் பேர் ஓட்டு போடுறான். சீமானுடைய வாக்கு வங்கி எங்க வர வேண்டியது? தமிழ் தேசியம், ஈழ ஈழ போராட்டம், இங்க தேசத்தின் குரல், ஈழத்தமிழனுடைய தேசத்தின் குரல் பாலசிங்கத்தினுடைய உடல் கடத்தப்பட்டிருக்கு லண்டன்ல.
திருமாவளவன்
அவன் மனைவி வந்து ஒரு ஆங்கிலேய ஆஸ்திரியா நாட்டுக்கு சார்ந்தவர். அப்போ ஆங்கிலேய நாட்டை சேர்ந்த ஒரு ஆங்கிலேயருக்கு தான் அந்த குயின்ஸ் கிளப்பு அனுமதி கொடுப்பான். எதுக்கு? அஞ்சலிக்கோ நிகழ்ச்சிக்கோ எதுக்கு?
அஞ்சலி செலுத்த
அங்கே அந்த பாலசிங்கம் என்கிற தமிழருடைய உடல் கடத்தப்பட்டிருக்கு. அங்கே பார்த்தா தமிழ்நாட்டு பிரதிநிதியாக ஒரு வேட்டி கட்டின தமிழன் தான் வேட்டியோடு அங்கே நிற்கிறார். யார்? திருமாவளவன்.
திருமாவளவன்.
அப்போது சர்வதேச புலிகள் அமைப்பு ஈழத்தமிழை அங்கீகரித்த தலைவன் யாரு? திருமாவளவன். ஆனால் வாக்கு வங்கி தக்க வைத்துக் கொள்ளுகிற எந்த முயற்சி இல்லாம திமுகவை காவடி தூக்குவதில் அறுபத்தி ரெண்டு வயசு போயிடுச்சு. இனியும் காவடி தூக்கினால் அது இந்த தலித்துக்கு எந்த விதமான நன்மைகளும் பெற்றுத்தராது என்பதை புரிந்து கொள்வதற்கு அவருக்கு இவ்வளோ காலம் ஆகிப்போச்சு. அவர் எம்எல்ஏவாக இருந்தார், எம்பியா இருந்தார், பல பதவிகளை பார்த்துட்டார். இனி அந்த மக்களுக்கான தலைவனா அம்பேத்கராக மாற வேண்டிய காலம், பெரியாராக மாற வேண்டிய காலம். இனி எம்எல்ஏவாக இருந்து எம்பியா இருந்து என்ன அந்த மக்களுக்கு உரிமை கிடைக்க போகுது? கிடைக்காது. அவன் டாஸ்மார்க் தான் போக போறான். தலித்து மக்களுக்கான உரிமைங்கிறது ரெண்டு எம்பி சீட்டு, நாலு எம்எல்ஏ சீட் தானா?
இல்லை, இப்போ இதை இதை எல்லாம் மனசுல வச்சுட்டு தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த ஸ்டாண்டை எடுக்கிறாரு அப்படின்ற பார்வை நீங்க நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த பிரதிநிதித்துவ அரசியல் அப்படின்றத முக்கியமா அவர் வந்து கன்சிடர் பண்ணி அந்த அரசியல் நோக்கி முன்னெடுத்து போறாரு அப்படின்றதையும் இது மூலமா ஒரு சமிக்கை மூலமா புரிஞ்சிக்க முடியுது. அதிமுக திருமாவளவன் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைக்கு அதிகபட்சம் வந்து செவி சாய்க்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது சீட்டு வரைக்கும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொடுப்பதற்கு அதிமுக ரெடியா இருக்கு. இன்னும் கூடுதலாக அதிமுகவினுடைய ராஜ்யசபா எம்பிக்கள்டையும் இங்க ரகசியமாக டெல்லியில பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்ற தகவல்கள்லாம் கசிஞ்சுக்கிட்டே வருது. இப்ப அதிமுக பக்கம் அவர் போவதற்கான ஒருவேளை அதற்கான மேக்சிமம் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் அது மூலமா.
இல்லை, இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன ஒளிஞ்சு கிடக்குன்னா, நீங்கள் ஒரு பிரபல பத்திரிகை, தமிழ்நாட்டில் பிரபல பத்திரிகை என்ன எழுதுறான்னா, துணை முதலமைச்சரை தர்றாங்களாம்.
ம் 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 ஆமா, தினமலர்.
துணை முதலமைச்சரை திரும்ப கொடுக்க போறாங்க, சிறுத்தை கொடுக்க போறாங்கன்னு ஒரு பத்திரிகை எழுது, முதல் பக்கத்தில் எழுது.
ம் ஆமா, ஹெட்லைன் நியூஸே
அப்போ ஆ அந்த அளவுக்கு இப்ப யாரு தேவை வந்திருக்கா இல்லையா? திருமாவளவனுடைய முக்கியத்துவம் வந்திருக்கா இல்லையா? சிறுத்தை பேசுபொருளா இருக்காரா இல்லையா? இல்லையா எழுதுமா அந்த பத்திரிக்கை? அப்போ மாறி இருக்கு. அந்த நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை தாண்டி பேசுபொருளா மாறி இருக்கு. சிண்டு முடிகிற வேலையாக கூட இருக்கலாம் அந்த பத்திரிகைக்கு. அது சிண்டு முடிகிற வேலையாக இருந்தாலும் கூட எப்படியாவது திமுக கூட்டியை உடைச்சிட்டு அண்ணா திமுக தள்ளிட்டு வரணும் கூட வேலையாக கூட இருக்கலாம். அந்த பத்திரிகை அதான் செய்யும். அந்த பத்திரிக்கை அதுதான் செய்யும். சிண்டு முடிகிற வேலை தான் இருந்தாலும் சிண்டே இல்லாதவருக்கு எப்படி சிண்டு முடிய முடியும் இல்லையா? நீங்க கொண்டையோ குடுமையோ ஒரு பெண்ணுக்கு முடி இருந்தா தான் அழகு.
அழகு.
அப்பதான் குடுமையும் போட முடியும், சிண்டு முடிய முடியும். ஒண்ணுமேல மொட்டை தலையில் எப்படி போட முடியும்? அப்போ சிறுத்தைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. தலித்து வாக்கு ஒரு தொகுதியில அதிமுக திமுகவை வெற்றி தோல்வியை தாண்டி ஜெயிக்க வைக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு நாற்பது தொகுதிகளில், எங்க தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு சக்தி இருக்கு. ஒன்னு முஸ்லீம் சக்தி, இன்னொன்னு தலித்.
தலித்.
ரெண்டு சக்தி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கும். ரெண்டுமே பிரிஞ்சு கிடக்கு, ரெண்டுமே சுக்குநூறா கிடக்கு. இல்லைன்னா திமுகவுக்கு நீங்க எல்லா முஸ்லீம் அமைப்புக்கும் பின்னாடி நிற்குது, தலித்து பின்னாடி நிற்குது. தலித்து முஸ்லீமும் நீங்க ராமதாஸ் ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணார். எப்போனா தொண்ணூறுகளில் அரசியலுக்கு வந்த பிறகு என்ன முடிவு பண்ணாருன்னா, எஸ்சி பிசி மைனாரிட்டி நம்ம தாண்டா முதலமைச்சர் பழனி பாபா கோட்பாடு இது. எஸ்சி இப்போ நீங்கள் பள்ளர் பறையர் தேவேந்திர குல வேளாளர் தலித் அரசியல் ஒன்றா சேர்த்துக்க, அருந்ததியர் எல்லாம் ஒரு எஸ்சி பிசி பிற்படுத்தப்பட்ட சமூகம் பூரா வன்னியரா ராமதாஸ் சொன்னார்.
ம்
வன்னியர் நாடார் தேவர் எல்லாம். மைனாரிட்டி யாரு? முஸ்லீம்.
முஸ்லீம் முஸ்லீம்.
மூணு பேர் சேர்த்துனா திமுக அண்ணா திமுக தூக்கி போட்டு ஆட்சிக்கு வந்தாலாயானார். இதுதான் யூபி அரசியல் ஃபார்முலா. முலாயம் சிங் ஜெயிக்கிற காரணமே எஸ்சி பிசி மைனாரிட்டி தான். அங்க இருக்கக்கூடிய எஸ்சி மக்கள் முலாயம் சிங் யாதவ் எல்லாம் யாதவ் மைனாரிட்டி முஸ்லீம்கள் ஆட்சிக்கு வந்துருவார்.
ம்
யாரு?
முலாயம் சிங்.
ஆமா, அதையே ராமதாஸ் சொன்னாரு. அப்புறம் அவர் பிஜேபியில கரைஞ்சி காணாம போயிட்டாரு வச்சுங்க. ஆனா இதுதான் தமிழ்நாட்டுடைய வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கி இன்னைக்கு அப்படியே இருக்கு. இதுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆட்கள் தான் இல்லாம இருக்காங்க. அப்படி வந்தால் அதுதான் அரசியலை தீர்மானிக்கும். அதை நோக்கி திருமா நகர வேண்டும், நகர்ந்து கொண்டிருக்கிறார், இனிமேல் நகர்வார். இதுதான் இன்னைக்கு விவாதமா மாறி இருக்கு.